வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதையோட தலைப்பு Thangayai PirindhuTamil. எழுதியவர் திருமதி மும்தாஜ் யாசின் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. இவ்வளவு பிரியமாக ஒரு அண்ணனும் இருந்திருக்க முடியாது. எவ்வளவு ஆசையுடன் ஒரு தங்கையும் இருந்திருக்க முடியாது. நகமும் சதையும் போல உறவு. அவளுக்கு அழுகை வந்தால் அவன் கண்களிலும் நீர் முட்டும். அவனுக்கு சந்தோஷம் என்றால் இவளுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வரும். வயக்காட்டிலிருந்து வரும்போதே தங்கச்சி சாப்பிட்டியாமா என கேட்டபடியேதான் ரகுபதி வாசல் படியேறுவான். நீ வராம எனக்கென்ன அவசரம் என்றுதான் லட்சுமியும் பதில் சொல்வாள். பார்க்கிறவர்கள் அதிசயத்து போவார்கள். இவ்வளோ ஒட்டுதலா இருக்கிறவங்களே கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்கிறேனே என்று சிலர் கேலி செய்வார்கள். இன்றைக்கு அந்த வாக்கு பலித்து விட்டது. முகூர்த்தமும் மற்ற சடங்குகளும் முடிந்து கழுத்தில் ஏறிய புது நாணும் பட்டு புடவையுமாக லட்சுமி புருஷனுடன் புறப்பட நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. ரகுபதிக்கு ஒரு வேளையும் ஓடவில்லை. ஆசையாக வகையாக இது தங்கச்சிக்கு என பொருட்களை சேர்த்து வைக்கும் போதிருந்த உற்சாகம் போய் சட்டென்று உடைப்பெடுத்து கொண்ட பெரும் துக்கம் அவனை ஆட்கொண்டது. ஜல்தியாகட்டும்பா, நல்ல நேரம் போயிட போகுது. விசேஷத்திற்கென்று முக்கியத்துவம் பெற்றிருந்த சில பெரியவர்கள் அவசரப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இதோ ஆயிடுச்சுங்க. ரகுபதி அங்கும் இங்குமாக ஓடினான். எதையோ நினைத்து கொண்டு வேறு எதையெல்லாமோ செய்தான். அவனைப் போலவே துக்கமாயிருந்த அவனது பெற்றோரை தவிர மற்ற எல்லோரும் சந்தோஷமாகவே இருந்தார்கள். காரியங்களை அவர்கள் கவனித்து கொண்டனர். சம்பிரதாயப்படி முதலில் வண்ணப்பாயும் தலையணையும் போயிற்று. அடுத்து பழக்கூடை, சீர்வரிசைகள், கடைசியாக பணியார குடம் ஏற்றப்பட்டதும் மாட்டு வண்டியில் பெண்ணும் மாப்பிள்ளையும் உட்காருவதற்கு மட்டுமே காலி இடம் இருந்திருந்தது. மாப்பிள்ளை குத்துக்கல்லாக நிற்க தங்கை லட்சுமி மட்டும் காலில் விழுந்து போயிட்டு வரேனா என்றாள். விசும்பலுக்கு இடையே வார்த்தைகள் தெளிவில்லாமல் வந்தன. ரகுபதிக்கு மரத்தை வேரோடு பிடுங்கியதை போலிருந்தது. பெரும் துக்கமாக இருந்தது. அது என்ன உறவு? இதற்காகவா ஒருவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்க வேண்டும்? ஒவ்வொரு இலையாக துளிர் விடுவதை பார்த்து சந்தோஷிக்க வேண்டும். போயிட்டு வாமா. இதை சொல்லும்போது அவனுக்கு அழுகையே வந்துவிடும் போலிருந்தது. கொஞ்ச நேரத்தில் வண்டி புறப்பட்டு விட்டது. ஒரு வாரம் கழித்திருக்கும். ரகுபதிக்கு வீட்டில் இருப்பு கொள்ளவில்லை. நொடிக்கொரு தரம் அண்ணே அண்ணே என்ற அழைப்பு குரலுடன் சரக் சரக்கென பாவாடை உரச இங்கும் அங்குமாக வீடு நிறையதான் இருப்பதை போல லட்சுமி உலாவுவதை காணாமல் மனதில் வெறுமை தட்டி கொண்டிருந்தது. அதற்கு மேல் தானாக ரகுபதி 8ஆம் நாள் இரவு நான் போய் பார்த்து வந்தாதான் ஆச்சு என வீட்டில் உள்ளவர்களிடம் அடம்பிடித்து புறப்பட்டு விட்டான். அந்நேரத்தில் 2 மைல் நடந்து போய் பக்கத்து ஊரில் ரயிலேறி டவுனில் இறங்கியதும் பலகார கடையை தேடி தங்கைக்கு பிடித்தமான பலகாரங்களை வாங்கி கொண்டு சம்மந்தி வீட்டு கதவை தட்டிய போது பொழுது நன்றாக விடிந்திருந்தது.
அவனது குரலை கேட்டதும் லட்சுமியே ஓடி வந்து கதவை திறந்தாள். வாண்ணே. வாஞ்சையுடன் அவள் வரவேற்பது காதுகளில் விழுமுன் மருதாணி சிவப்பு கூட மறையாத கரங்களில் சாம்பல் கரையுடன் அவள் நின்ற கோலம்தான் ரகுபதியின் கண்களுக்கு முதலில் பட்டது. என்னம்மா நீயா பத்து தேய்க்கிற? வீட்டில் ஒற்றை பெண்ணாக செல்லமாக அவள் வளர்ந்தது நினைவுக்கு வர அதிர்ச்சியுடன் வினவினான். ஆமாண்ணா, செஞ்சா என்ன, உள்ளே வா, சிரித்து கொண்டே அவள் அழைத்தாள். ஏன் இங்க வேற ஆள் இல்லையா? இதுக்காகத்தான் கட்டிக்கிட்டு வந்தாங்களா? அவனுக்கு ஆத்திரம் தணிகிற பாடா இல்லை. பக்கத்து ரூம்லே தான் அத்தை இருக்காங்க, சத்தம் போடாதே. ரொம்ப பெரிய மனுஷிதான் போ. அண்ணனும் தங்கையும் பாயில் அமர்ந்தார்கள். குடும்ப சங்கதிகளை ஒருவருக்கொருவர் விசாரித்து கொண்டார்கள். வீட்டில் இருப்பதை விட இங்கு அவள் சற்று கலகலப்புடன் பழகுவதாக உணர்ந்தான். விஷயம், தொனி, சிரிப்பு எல்லாவற்றிலுமே புது தோரணை இருப்பதாகவும் பட்டது. ஏன் அப்படி? ஒரு வாரத்துக்குள் இன்னொரு லட்சுமியா பிறந்து விட்டாள்? ரகுபதி தான் வாங்கி வந்திருந்த பலகார பொட்டலத்தை பிரித்து சாப்பிடுமா என்றான். ஐய, என்னென்ன இது? வீட்டுக்கு பெரியவங்க இருக்கிறப்போ என்கிட்ட கொடுக்குறீங்க? லட்சுமி விசுக்கென்று எழுந்து அத்தையை கூப்பிட போனாள். என் தங்கையா இது? ரகுபதிக்கு சப்பென்றிருந்தது. வீடும் குடித்தனமும் அமைந்து விட்டால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என காலம் காலமாக நிர்பந்தித்து ஏற்படுகிற ஒரு சுமை தன் தங்கையின் மீது ஏற்றி வைக்கப்பட்டிருந்ததாக அவன் நினைத்து கொண்டான். கொஞ்ச நேரம் பொறுத்து தூங்கி எழுந்த முகத்துடன் மாப்பிள்ளை வந்தார். ஒப்புக்கு ஏதோ இரண்டு வார்த்தை பேசிவிட்டு பின்பக்கம் போனார். லட்சுமியும் அண்ணனை விட்டு புருஷனுக்கு பின்னாலேயே ஓடினாள். குளிப்பதற்கு நீர் எடுத்து வைத்துவிட்டு திரும்பி வந்தாள். சற்றைக்கெல்லாம் டிஃபன் தயாராகியது. வாண்ண சாப்பிடலாம். மாப்பிள்ளையும் அவனும் அமர்ந்தார்கள். நீயும் உட்காருமா? இல்லை, நீங்க முடியுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். எவ்வித சலனமும் இல்லாமல் அவள் தட்டி கழித்தது ரகுபதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. அண்ணனோடு தான் சாப்பிடுவேன் என போன வாரம் வரைக்கும் அடம்பிடித்து வளர்ந்த பெண்ணா இவள்? புருஷனை கண்டதும் அண்ணனை மறந்து விட்டாளா? தங்களை பின்னி பிணைந்திருந்த இறுக்கம் எங்கோ தளர்ந்து விட்டதை போலிருந்தது அவனுக்கு. இருவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தார்கள். ஆசையாக இன்னும் பேசி முடிக்கவில்லை. ஒரு வார சங்கதிகளை, ஊர் நடப்புகளை சொல்லி முடியவில்லை. லட்சுமி மறுபடியும் புருஷனை கவனிக்க போய்விட்டாள். மாப்பிள்ளை தலை சீவி உடை மாற்றி காலில் செருப்பணிந்து வீதியில் இறங்குகிற வரை கூடவே சென்று வழி அனுப்பிவிட்டு திரும்பி வரும் வரை அண்ணன்னு ஒருவன் இருப்பதை மறந்து விட்டவள் போலவே இருந்தாள்.
அதுவரையிலும் யாரோ அந்நியன் போல அலமாரியில் இருந்த ஒரு பழைய பத்திரிகையை புரட்டி கொண்டு அமர்ந்திருந்தான். ஊரிலிருந்து கிளம்பும் போதிருந்த உற்சாகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. என்னண்ண பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் கழித்து லட்சுமி காப்பி டம்ளருடன் அறைக்குள் நுழைந்தாள். சும்மாதான், செய்யறதுக்கு என்ன கிடக்கு? அவருக்கு நான் இல்லாம முடியறது இல்லைன்னா அனுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. புது பெண்களுக்கு இயல்பாகவே தோன்றுகின்ற பெருமையோடு சொன்னாள். நான் என்ன சொல்லட்டும் என்கிற தோரணையில் ரகுபதி தங்கையை பார்த்தான். முகத்தில் புதிதாக ஒரு ஜொலிப்பு தெரிந்தது. உடம்பில் பூசினாற்போல் சதை போட்டிருந்தது. சொந்த ஊரில் இல்லாத அப்படி என்ன வசதி இங்கே? இதுதான் கல்யாண பூரிப்போ? இதுதான் அண்ணனை விட புருஷனை பெரிதாக நினைக்க வைக்கிறதோ? அவனுக்கு எதிலோ ஏமாந்தது போல் இருந்தது. பெரியதாக நினைத்த விஷயமும் அற்பமாகப்பட்டது. சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டான். இனிமேல் தங்கையை பிரிந்திருப்பது தாங்க முடியாத வேதனையாக இருக்காது என்றே தோன்றியது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ஒரு பெண் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது என்னென்ன மாற்றங்கள் சந்திக்கிறாங்க, அதே போல் ஒரு பிறந்த வீட்டில் யாருமே மிஸ் பண்ணாத அளவுக்கு அவங்க அங்கே போய் பதவியை ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை தான் இது. இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒரு பெண்ணு தனியாக இங்கே பிறந்த வீட்டில் வளரும்போது பல சந்தோஷங்களோட பொறுப்புகள் ரொம்ப இல்லாமல் வளர்வதும், மாப்பிள்ளை வீட்டுக்கு போனதும் மாப்பிள்ளைக்கு சேவை செய்கிறதும், ஒரு வேளை மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்வதும், வீட்டு சமையல் செய்வது, அப்படி இப்படின்னு நிறைய வேலைகள் அவங்கள மாற்றுறது. இதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா உலகமே மாறி தான் போகுது. இதை எல்லாருமே அனுபவிக்க தான் செய்வாங்க, நானும் கூட. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற இன்னொரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.